வணக்கம், seetha's pages. இன்றைக்கி தீபாவளி பட்சணம், அது தட்டை தட்டை எப்படி பண்ணுறதுன்றது பார்க்க போகிறோம். இது வந்து நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி எல்லோரும் செய்கிற தட்டையா அப்படின்னு எனக்கு தெரியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் வேல அந்த காலத்தில் பாட்டிகள் செய்த தட்டை. பழங்காலத்துதுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான தட்டை. இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சுடுங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் பயத்தம்பருப்பும் தண்ணியில் ஊற போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு ஆறு மிளகாவும் கொஞ்சம் கட்டி பெருங்காயமும் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மிளகாய் தூளுக்கு பதிலாக இதை நம்ம வெழுமுன்னு அரைச்சி நைஸாக அரைச்சி உபயோகப்படுத்தலாம். இல்லை நம்ம ஆறு மிளகாய் எடுத்திருக்கோம், ரெண்டு கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம். இதை நம்ம உப்பு வச்சு அரைக்க போகிறோம். பயத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். இது மட்டும் நல்லா உப்பு வச்சு நல்லா சேர்த்து அரைக்கலாம். உளுத்தம்பருப்பு அரை கப்பில் பாதிக்கு கொஞ்சம் மேலே எடுத்திருக்கேன். இது சேர்க்குறேன். இது சிவக்க வறுத்து எடுக்கணும். பாருங்க, சிவந்துடுச்சு. இது கருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயேவும் இன்னும் கொஞ்சம் நேரம் அது மாறும், கலர் மாறும். இது போதும். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு இதை நம்ம பொடி பண்ணிட்டு வரணும். ஒரு அழாக்கு புழுங்கலரிசி போட்டது நல்லா கட்டியாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் உளுத்த மாவு சேர்க்குறேன். இது நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்ச உளுத்த மாவு, அதை நம்ம ச ஜலிச்சு பொடியாக எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. ரெண்டாவது ஸ்பூன் சேர்க்குறேன். ஸோ அடுத்ததாக நம்ம மிளகாய் வச்சுருந்தோம், ஆறு மிளகாய் பெருங்காய கட்டி போட்டிருந்தோம். அது கூட கல் உப்பும் சேர்த்து வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ இது நம்ம சேர்க்கலாம். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி சேர்த்துக்கோங்க, இது ரொம்ப சேர்க்க வேண்டாம். நம்ம ஆறு மிளகாய் போட்டிருந்தால் கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். இது நான் நல்ல நைஸாக அரைச்சிருந்திங்கன்னா அப்படியே கூட சேர்க்கலாம். எனக்கு இது நைஸாக அரைப்படலை, இது கொஞ்சமாக போட்டு அரைக்கிறதுனால வரல. நீங்கள் அம்மி வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா வரும். இப்போ நம்ம மிக்சி தான் போடுறோம்.
ஸோ இதை நம்ம நல்லா இப்போ கலந்துடலாம். இது உப்பு வந்து நம்ம மிளகாத்தூள்லேயே போட்டுட்டதுனால இதில் நம்ம உப்பு போடலை. இதில் நான் வெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் தான் போடுறேன். கைதான் சுலபம். நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, பயத்தம்பருப்பும் அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் கலந்துடலாம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெயை விட்டுட்டு நல்லா அப்படி கலந்து வச்சிடுறேன், கையில் ஒட்டாமல் நமக்கு வர்றதுக்காக. இது அப்படியே இருக்கட்டும். அது எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஸோ இதில் ரெண்டு வைக்கிறேன். ஸோ இதில் இதை வச்சு நம்ம பெருசாக்கிடலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டுடுவோம். இது வந்து ரெண்டு விஷயம். இது உப்பி வராமல் இருக்கிறதுக்கு ஒன்று. செகண்ட் வந்து இது உள்ளெல்லாமே இறங்கும் பொழுது, அந்த சூடான எண்ணெய் இறங்கும்போது ஃபுல்லாகவே கிறிஸ்பியாக மாறும். அது ரெண்டு விஷயத்துக்காக நம்ம போடுறோம். இது எத்தனை கொள்ளுதோ அத்தனை போடுங்க. அதே மாதிரி எனக்கு வந்து கையில் தட்டுறது தான் எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் கையில் தான் தட்டிக்கிறேன். முன்னாலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வெள்ளை துணி காட்டன் கிளாத்தில் வந்து ஈர துணியை போட்டுட்டு அதில் வந்து தட்டி வச்சுடுவாங்க இதெல்லாம். ஸோ எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை இழுத்துக்கும், அதே மாதிரி ட்ரை ஆகாமலேயும் வச்சுக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து எடுத்து ஈஸியாக போடுறதுக்கு ச ஈஸியாக இருக்கும். மொத்தமாக தட்டிட்டு எடுத்து ஒன்று ஒன்றா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இதில் இன்னொன்று நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இதில் வெண்ணெய் போடுறது வந்து கொஞ்சமாக போடணும். வெண்ணெய் நிறைய போட்டோம்னா அந்த கிறிஸ்பி வராமல் போயிடும். அது ஒன்று நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உளுத்த மாவு உளுத்த மாவு சேர்க்கும்போதும் கரெக்டாக கொஞ்சமாக சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டோம்னா அதுவும் கிறிஸ்பியாக வராமல் போயிடும். அது ரெண்டும் மட்டும் ப பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா செவக்க வரும்போது நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டிங்கன்னா இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக ரொம்ப கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இல்லாமலேயும் இருக்கும். எனக்கு ஒரு கப்பு அரிசி ஊற வச்சதுக்கு ஒரு இருபது தட்டை வந்தது.
ஸோ இந்த தட்டை எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் காட்டுறேன் பாருங்க. சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். செய்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கட்டாயமாக பிடிக்கும் நம்புகிறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, இது மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.